Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் மொழிந்த முதல் வார்த்தை லூக்கா 23ஆம் அதிகாரம் 34வது வசனத்தின் முதல் பகுதி. அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். இந்த வார்த்தையை தியானித்து கொண்டிருக்கும் போது கர்த்தர் கற்றுக் கொடுத்த இரண்டு காரியங்களை மாத்திரம் இந்த நேரத்திலே நாம் தியானிக்கலாம். முதலாவது, இந்த வார்த்தையின் ஆழம் என்னவென்றால் அது அன்பு. அந்த அன்பின் ஆழத்தின் நிமித்தம்தான் அந்த வார்த்தை அவருடைய வாயிலிருந்து புறப்பட்டது. 1 யோவான் 4:9 சொல்லுகிறது, தம்முடைய ஒரே பேரான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை இவ்வுலகத்திலே அனுப்பினதா தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது. பிரியமானவர்களே, நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு காரியம், நாம் பிழைக்கும்படியாக தேவன் எந்த பாவமும் அறியாத தன்னுடைய ஒரே குமாரனை மரிக்க ஒப்பு கொடுத்தார். இதை நாம் நம்முடைய வாழ்வோடு நாம் ஒப்பிட்டு பார்த்தோமே ஆனால், எப்படிப்பட்ட ரொம்ப நமக்கு வேண்டியவங்களா இருந்தாலும் அவங்கள ஒரு கடினமான ஒரு சூழ்நிலையிலிருந்து விடுவிப்பதற்காக நம்முடைய சொந்த பிள்ளையை நாம் விட்டு கொடுப்போமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை பிரியமானவர்களே. அது மட்டுமல்ல, தேவன் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை ஒப்பு கொடுத்த பின்பும் கூட நாம் பாவம் செய்தபடியால் நமக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவினிடத்திலே பேசுகிறார். இவர்கள் தெரியாம பண்றாங்கப்பா, இவங்களை மன்னிச்சிருங்க. இந்த வார்த்தை எவ்வளவு பெரிய அன்பின் வார்த்தை. இந்த இயேசுவின் அன்பை அவரை தவிர இந்த உலகத்துல எந்த நபராலையும் இப்படி ஒரு அன்பை நமக்கு தர முடியாது பிரியமானவர்களே. 1 யோவான் 4:19 சொல்லுகிறது, அவர் முந்தி நம்மிடத்திலே அன்பு கூர்ந்தபடியால் நாமும் அவரிடத்திலே அன்பு கூறுகிறோம். நாம் அவரை தெரிந்து கொள்ளவில்லை பிரியமானவர்களே, அதற்கு முன்பாக அவர் நம்மை தெரிந்து கொண்டுதான் முந்தி நம்மிடத்திலே அவர் அன்பு கூர்ந்தபடியினால் தான் இந்த வார்த்தை அவர் நமக்காக பிதாவினிடத்திலே பேசுகிறார். பிரியமானவர்களே, இந்த அன்பை நாம் இந்த நாட்களிலே எப்படி நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம், அல்லது இந்த அன்பை நாம் எப்படி அசட்டை பண்ணி கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை நமக்காக தந்தார். அது மட்டுமல்ல பிரியமானவர்களே, தன்னுடைய பிள்ளையை தந்தது மட்டுமல்லாமல் அந்த பிள்ளை என்கிற அந்த பாக்கியத்தை அவர் நமக்கும் தந்திருக்கிறார். அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற அந்த புத்திர சுவிகாரத்தின் ஆவி, அந்த உன்னதமான உறவையும் நமக்கு தந்து அவர் நம்மை அவர் அண்டை சேருவதற்காக நம்மை அவர் அழைக்கிறார். இந்த நாளிலும் கூட அந்த அன்பின் வார்த்தை நிமித்தமாக அவர் நம்மை அழைக்கிறார். நாம் அவருடைய அந்த வார்த்தைக்கு நாம் செவி கொடுத்து நாம் அவர் அண்டையிலே சேருவதற்கு இந்த நாளிலே நாம் நம்மை ஆயத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். இரண்டாவதாக கர்த்தர் கற்றுத்தந்த இன்னொரு காரியம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவினிடத்திலே நமக்காக தருணம் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அவர் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு நாளும் நமக்காக அவர் தருணம் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதனுடைய விசேஷம் என்னவென்றால், என்று நமக்காக அவர் இறங்கி வந்து அவர் தம்மை ஒப்பு கொடுத்தாரோ, அவர் ஒப்பு கொடுக்கப்பட்டாரோ, அன்றிலிருந்து, அவர் அடிக்கப்பட்ட அன்றிலிருந்து இன்று வரை அவர் நமக்காக பிதாவினிடத்திலே அவர் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார், தருணம் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். அப்படி கேட்டுக்கொண்டு இருக்கிறது நிமித்தமாகத்தான் இன்றைக்கும் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நாம் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் அவருடைய சுத்த கிருபையினால் தான். பிரியமானவர்களே, வேதத்தின்படி நாம் கடைசி நாட்களுக்குள்ளாக நாம் வைக்கப்பட்டிருக்கிறோம். உலகத்திலே நடக்கிற அத்தனை காரியங்களும் கடைசி நாட்களுக்குரிய காரியங்களாக இருக்கிறது. வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறபடிதான் எல்லா காரியங்களும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எத்தனை காலம் இந்த மன்னிப்பு நமக்கு கிடைக்கும் என்று தெரியாது. மத்தேயு 25:13 சொல்லுகிறது, மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாழிகையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியால் விழித்திருங்கள் என்பதாக. லூக்கா 13 ஒரு உவமை சொல்லப்பட்டிருக்கிறது, நம்ம எல்லாருக்கும் தெரியும். எஜமான் திராட்சை தோட்டத்தில் ஒரு அத்தி மரத்தை நட்டிருந்தார். அது கனி தராததால் எஜமான் வெட்டி விடலாம் என்று சொல்லுகிறார். ஆனால் அந்த தோட்டக்காரர் சொல்லுகிறார், இல்லை ஐயா, இந்த வருஷமும் இது இருக்கட்டும், நான் அதை கொத்தி எரு போடுவேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, திராட்சை தோட்டத்திலே அத்தி மரத்தை நடுவதற்கான எந்த ஒரு வாய்ப்புமே இல்லை. அதுபோலத்தான் தகுதியே இல்லாத நம்மை அவர் தெரிந்து கொண்டு ஒவ்வொரு வருடம் நமக்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தருணம் கேட்டு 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 அவர் நம்மை பராமரித்து கொண்டிருக்கிறார். என் ஜனங்கள் திருந்திருவாங்க, வந்துருவாங்கப்பா, அவங்கள மன்னிச்சிருங்க என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வருடமும் நமக்காக அவர் தருணம் கேட்டுக்கொண்டே வந்து கொண்டிருக்கிறார். இந்த இயேசு வாசற்படியிலே வந்து விட்டார். பிரியமானவர்களே, அவர் நியாயாசனத்திலே வருவதற்கு முன்பாக நாம் அவரிடத்திலே அண்டி சேர வேண்டும். இந்த தருணத்தை நாம் அசட்டை பண்ணுவோமே ஆனால், இந்த தருணத்தை நாம் ஏதோ ஒன்று என்று சொல்லி நாம் அதை விட்டு விடுவோமே ஆனால் நம்முடைய நிலைமை மிகவும் பரிதாபமாகிவிடும். 1 கொரிந்தியர் 15:19 சொல்லுகிறது, இம்மைக்காக மாத்திரம் நாம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாய் இருந்தால் எல்லா மனுஷரை பார்க்கிலும் பரிதபிக்கப்படத்தக்கவர்களாய் இருப்போம். லூக்கா 10:12 சொல்லுகிறது, அந்த பட்டணத்திற்கு நேரிடுவதை பார்க்கிலும் அந்த நாளிலே சோதோம் நாட்டிற்கு நேரிடுவது லகுவாய் இருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். சோதோம் கொமோரா பட்டணத்திற்கு இவ்வளவு கிருபை அளிக்கப்படவில்லை.
நமக்கு அவர் கிருபையை ஒவ்வொரு நாளும் நமக்கு கிருபையாய் தந்து கொண்டிருக்கிறார். எனவே காலத்தை தள்ளி போடாதபடிக்கு இந்த வருடத்திலும் கூட கர்த்தர் நமக்காக அன்பின் நிமித்தமாக தந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தை, இந்த விலை மதிக்க முடியாத இந்த தருணத்தை நாம் பயன்படுத்த வேண்டும். எபிரேயர் 3ஆம் அதிகாரத்திலே 8, 9, 13 வசனங்களை நாம் வாசித்து பார்ப்போமேயானால், ஆகையால் பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறபடியே இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில் வனாந்தரத்திலே கோபமூட்டின போதும் சோதனை நாளிலும் நடந்தது போல உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள். உங்களில் ஒருவனாகிலும் பாவத்தின் வஞ்சனையினாலே கடினப்பட்டு போகாதபடிக்கு இன்று எண்ணப்படும் அளவும் நாடோறும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லுங்கள். ஆம் பிரியமானவர்களே, இன்று எண்ணப்படும் அளவும் நாளைக்கென்று தள்ளி போடாதபடிக்கு இன்றைக்கு அவரிடத்திலே நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். யோவான் 14:14 சொல்லுகிறது, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை செய்வேன் என்று இயேசு நம்மை அழைக்கிறார். நம்ம ஏசப்பாவினிடத்துல என்ன வேணும்னாலும் கேட்கலாம், அவங்க தருவாங்க. ஏசப்பா இந்த நாளிலே நம்மை அழைக்கிறார். எப்படிப்பட்ட கடின இருதயம் இருந்தாலும், எப்படிப்பட்ட பாவம் நம்மிடத்தில் இருந்தாலும், அவர் நமக்காக தந்திருக்கிற இந்த தருணத்தில், இந்த நேரத்தில் நம்மை விட்டு கொடுத்து அவரிடத்திலே நாம் மன்னிப்பு கேட்டு அவரிடத்திலே நாம் அண்டி சேருவோமே ஆனால் அவர் நம்மை அணைத்து கொள்ளுவார். பிரியமானவர்களே, எனவே இந்த தருணத்தை நாம் பயன்படுத்துவோம். இந்த தருணத்திலே அவர் நம்மை அழைக்கிறார், நம்மை அவரிடத்திலே சேருவதற்காக இதை நாம் பயன்படுத்துவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலம் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த நேரத்திலும் கர்த்தாவே நீங்க எங்க கூட பேசின ஒவ்வொரு வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த நேரத்திலும் கர்த்தாவே நீங்க எங்க கூட ஆண்டவரே பேசி இருக்கிறீங்க. அன்பின் நிமித்தம் நீர் எங்களை அழைக்கிறீங்கப்பா. இத்தனை நாட்களாக எங்களுக்காக நீர் தருணம் கேட்டு அன்பின் நிமித்தம் எங்களை நீர் பராமரித்து வந்திருக்கிறீரப்பா. நாங்கள் பாவிகளாய் இருந்தும் எங்களை நீர் பராமரித்து வந்த மேலான கிருபைகளுக்காய் நன்றி தகப்பனே. ஏசப்பா, இந்த நேரத்திலும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு இருதயங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. எந்தெந்த இருதயங்கள் கடினப்பட்டு இருக்கிறதோ அப்பா, ஒவ்வொரு இருதயங்களையும் லேசாக்குங்க தகப்பனே. ஒவ்வொரு இருதயங்களும் அப்பா, அப்பா கடினத்தோடு இருக்கிற ஒவ்வொரு இருதயங்களும் அப்பா கரைந்து உம்மண்டை சேர ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் பலப்படுத்துங்கப்பா. அப்பா, அப்படிப்பட்ட இருதயத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுப்பீராக கர்த்தாவே. யாரும் கடின இருதயத்தோடு இருந்து விடாதபடி உம்மண்டையிலே ஓடி வருவதற்கு, உம்மண்டையிலே கிட்டி சேருவதற்கு அப்பா இந்த வார்த்தை ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயங்களிலும் கிரியை செய்யட்டும் தகப்பனே.
ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் பலப்படுத்துங்கப்பா. உங்க அன்பு என்ன என்பதை ஒவ்வொருவரும் ருசி பார்க்கும்படியாக, அந்த அன்பின் ஆழத்தை ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ளும்படியாக, நீர் எங்களுக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசி கொண்டிருக்கிற அந்த அன்பை ஒவ்வொரு பிள்ளைகளும் ருசிக்கும்படியாக ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்திலும் நீர் கிரியை செய்வீராக கர்த்தாவே. இந்த வார்த்தை வெறுமையாய் திரும்ப கூடாதப்பா, பல நூறு மடங்காக அப்பா இந்த வார்த்தை பலன் தர அப்பா உம்முடைய கரத்தில் இதை தருகிறேன் கர்த்தாவே. யார் யார் இந்த வார்த்தை கேட்க நீர் சித்தம் கொள்ளுகிறீரோ ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்திலும் நீர் கிரியை செய்யுங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய காதுகளிலும் அப்பா இது எச்சரிப்பின் வார்த்தையாக தொனிக்கட்டும் தகப்பனே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் பலப்படுத்தி ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க தகப்பனே. நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த 2025வது வருடம் தகப்பனே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த உன்னதமான தருணமாக நாங்கள் அதை பயன்படுத்தி உம்மண்டை வர அப்பா எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறேன் அப்பா. நீர் அதை பொறுப்படுத்தி கொண்டதற்காய் உமக்கு நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.